ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேதுபாவா சத்திரம் கடற்கரைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து முரல் வலையை வச்சு ஒரு தாத்தா மீன் பிடிச்சாங்க. அது எப்படி டிஃப்ரெண்ட்டான ஒரு வலையை வச்சு பிடிக்கிறாங்க பாருங்கள். இந்த video கண்டினியூஸாக பாருங்கள். இதில் இடையில வந்து போட்லேருந்து கனவா மீன் உயிரோடு வந்துச்சு, தூண்டியில் பிடிச்சி எடுத்து வந்தாங்க. அதெல்லாம் பதிவிட்டிருக்கேன். அது போக கடைசியாக எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு அதையும் வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா தயவு செஞ்சு ஒரு லைக் மட்டும் போட்டுட்ருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஏன்னா 95% சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னு டேட்டாவில் காட்டுது.
குடும்பமாக இறங்கிட்டுப்பா.
தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா வேண்டாம். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. video பாருங்கள் தொடர்ந்து.
இந்த இடத்துல கொழு முடிச்சுன்னா தூக்கி நிற்க அப்புறம்.
நீங்களே கடை போட்டு வியாபாரம் பண்ணிடுவீங்க?
ஆ, காலையில் போடுவோம்.
காலையில் போடுவீங்களா?
காலையில் பிடிச்சி மீன் விற்போம்.
ஆ ஆ. படுது படுது முரல் மோதிட்டு போகுது.
ஓ,
இந்த முரலுக்கு உள்ள வலை எப்படி இருக்கும்னா, மேலே வந்து தக்கை வச்சுருப்பாங்க. ஆனால் கீ வலையில் வந்து ஈயம் இருக்காது. நம்ம சாதாரண சிக்கு வலையில் எப்படி ஈயம் வச்சுருப்போம் கீழே, இந்த வலையில் ஈயமே இருக்காது. வெறும் கயிறு மட்டும்தான் இருக்கும். வலை மேலேயே தான் வரும். ஏன்னா முரல் மீன் வந்து கீழே போகாது, கரை மேலேயே தான் நீந்திட்டு வந்துட்டுருக்கும்.
அப்போ தான் உள்ளே களைச்சிக்கிட்டே இருந்தால் தான் உள்ளே வரும்.
அதனால் மேலே மட்டும்தான் வலை வச்சுருப்பாங்க. அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி நீளம் தான், முக்கால் அடி நீளத்துக்கு தான் இருக்கும் வலை. அது கீழே இருக்காது.
அப்படியே சுற்றுறது.
வலை ஒரு 6 அடிக்கு இருக்கும். ஆனால் அவங்க இழுக்கும்போது பார்த்திங்கன்னா 6 அடி முக்கால் அடியில் தான் இருக்கும் மேலேருந்து.
ஏன் பாய்
ஆற்று வாயிலெல்லாம் விட்டிங்கன்னா அதை மாட்டாது. ஆ
தண்ணி உள்ளே இருக்குல்ல, கிடைக்காத ஆட்டோவில் விட்டா கெண்டை வலை தான் விடணும்.
ஆ கெண்டை வலை தான் ஒன்றும்.
இங்கெல்லாம் இதெல்லாம் இங்கெல்லாம் போடுவாங்க.
ஆ இறாலெல்லாம் மாட்டுமா? இறால் போடுமா? விசிறல விட்டா? ஆ
போடும். இது நான் கெண்டை வலை வச்சுருக்கேன்.
கெண்டை வச்சுருக்கீங்களா?
வலை ராங்கான வலை
ஆ
பார்த்தா அப்படி வந்து ரவுண்டில் வரும்.
ஃபுல்லாக அதான் நல்லா பெருசாக இருக்கே. அது வரையிலும் வந்துட்டுருக்கு. இந்த பாஞ்சிச்சுன்னு
கொடி மரம் படாது.
கொடி மரப்படாது.
ஆ ஆ இந்த கனவா வைக்க போகிறாங்கல்ல, அதுக்கு வைக்கிற செடி அது.
ஆ ஆ ஆ அதுக்கு வைக்க செடி.
அதில் அடங்கிடும்.
இதை வச்சா அதில் அடைஞ்சிக்கும். கனவா இப்போ கரையிலே இருக்குமா? கரையை ஒட்டிடலாம்,
இந்த இப்படி இந்த தெலுங்குல
தெளிவில் கிடக்கும். கனவாவுக்கு வலை விடுவீங்களா நீங்கள்?
கனவாவுக்கு வலையெல்லாம் வலையிலையும் பட அது கட்டை இருக்குங்க.
ஆ ஆமாம், அந்த இப்போ முள்ளு முள்ளாக இருக்குமே.
அது வந்து இறை இல்லாமல் அதை பிடிப்போம்.
ஆ
அதை பார்த்தோடனே இல்லைன்னு இறாலுன்ட்டு பெல்க் பெல்க்குன்பா துண்டை வலையை தான் போகிறேன்.
வந்து பிடிச்சிரும். ஆ ஆ
அது தப்பவே முடியாது.
ஆ ஆ
வர்றேண்ணா போயா வந்து தட்டிக்கிட்டு வருதா இல்லையா?
அவர் சரசரன்னு போயிட்டார்.
நம்ம இங்கே பையன் போகலாம், அது போகிறது அப்போ.
ஆ ஆமாம், அவர் பள்ளத்தில் போகிறாரு, அவர் வேகமாக தான் போகணும்.
நானும் போவேன், அது மாதிரி நீஞ்சி போவோம்.
ஆ நீஞ்சி போவீங்க? நீஞ்சி இழுக்க முடியாத, எப்படி இழுத்துட்டு போவீங்க?
இழுக்கிறதுக்கு இல்லை, மழை விழுறதுக்கு நீஞ்சி போவோம்.
ஆ விட்றதுக்கு நீஞ்சி போவீங்க.
அப்புறம் தான் கரையை வந்துருவாங்க வீட்டை.
ஆ ஆ அப்படியே விட்டுட்டே கரைக்கு வந்துடுவீங்க, அதுக்கப்புறம் இழுக்கிறது. ஆ அந்த போயிடுச்சு. ஆ
எனக்கு அந்த அந்த வாக்கு காற்று வாக்கு அவனுக்கு முக்காது வேலை, எனக்கு
ஆ ஆ ஆமாம், அது அங்கே பட்டிருக்கு. முரல் பாருங்க, தொடர்ந்து பட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க வலையில், தாவிக்கிட்டே இருந்துச்சு. அது வீடியோவில் தெரியும் பாருங்க.
கல்லோடு அருமையா பாரதி நான் வரலாம் வர முடியாத.
இந்த பாருங்க, ஒரு முரல் வந்துட்டுருக்கு. இதுதான் புள்ள முரல் அப்படின்றாங்க. இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. அந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு மீன் அப்படியே தாவி தாவி போகும் பாருங்கள் முரல். அது போது பாருங்கள், அதெல்லாம் முரல் மீன் தான். வலை ரொம்ப பெரிய வலைங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவர் எவ்வளோ தூரம் போய் அந்த ஆழத்தில் போயிட்டு வந்தாருன்னு வளைச்சிக்கிட்டு.
கேள்விப்பட்டு கிடந்தேன் டிரைவராக ஓடினான்.
ஆ அதுலையா? ஆ
இல்லை நம்ம சொந்த தொழில் போடணும்.
ஆ ஜிபிஎஸ் எல்லாம் பார்ப்பீங்க.
அது எங்களுக்கு இப்போ வந்து தான் தீர்த்து. நாங்கள் ஆஹா
அப்போல்லாம் ஜிபிஎஸ் கிடையாது. அப்போல்லாம் எப்படி வலை விட்டா கரெக்டாக எப்படி அந்த இடத்துக்கு போவீங்க? எல்லாம் மனக்கணக்கு தான்.
ஒன்றும் இல்லை.
ஆ
காடு இப்போ காட்டு, இந்த காட்டு தெரியுங்கள, இந்த காட்டை கணக்கு பண்ணி போவோம்.
ஆ ஆ
இந்த காட்டுக்கு நேராக போகிறோம்.
இல்லை, காற்றை கணக்கு பண்ணி போவீங்க. இப்போ இந்த இடத்துக்கிட்ட தான் இருக்குது, இவ்வளோ இடத்துல இந்த இடத்துக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு எப்படி கரெக்டாக போவீங்கன்ற
கரெக்டாக ஒரு நாள் போனோம்னா கண்டுபிடிப்போமே.
கண்டுக்கலாம்.
மழை பெய்ய இருக்கிறதுக்கும் வைப்போம். ஆ
இந்த பாருங்க, அடுத்த முரல் வருது.
ஏ வருதா இல்லையா?
வரிசையாக ஏகப்பட்ட முரல் பட்டுருந்துச்சுங்க.
உங்களை இழுத்துட்டு அங்கே வர சொல்கிறாரு.
நிறையா மீன் மாட்டிருந்துச்சு.
இழுத்துக்கிட்டு இங்கே வரா. நம்ம முறுக்கு நின்று நான் உயிரை கையை பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நான் தம்பி ஒரு முறுக்கி பிடிச்சி
ஆ 2-3 தடவை முறுக்கிடுச்சு வலை, ஃபுல்லாக முறுக்கிக்கிச்சு வலை.
நான் எங்கே வர்றது?
ஆ ஆ
அந்த போயா அவனுக்கு கணக்கு பண்ணி வந்தான்டா. ரெண்டு போயாடா.
அந்த தாத்தா நிறையா கதை சொல்லிகிட்டே வந்தாருங்க. அவங்க அப்போல்லாம் எப்படி மீன் பிடிப்பாங்க, எப்படி வலை விடுவாங்க எல்லாமே சொல்லிகிட்டே வந்தாங்க. நானும் கேட்டுக்கிட்டே வந்தேன். அந்த பாருங்க, அந்த அண்ணன் எங்கே சுற்றி எப்படி வந்துட்டார் பாருங்க.
கிடைக்கா இல்லையா உனக்கு?
நல்லா கழுத்தளவோ ஆழத்துக்கு மேலே போனார், அதில் சுற்றி இப்படி வந்துட்டாருங்க கடைசியாக.
அவர் சைடுமே முரல் மீன் நிறையா பட்டுருந்துச்சி. இவங்க பாதி சுற்றுறாங்களா, அந்த பக்கம் பாதி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நல்லா வலை பயங்கர பெரிய வலை. இன்னமும் அந்த பாருங்கள், அங்கே வந்துட்டு இருக்கு பாருங்கள் வலை. அதை ஜூம் பண்ணி காட்டுவேன் பாருங்கள். வலை நல்லா பயங்கர பெருசுங்க. இந்த பாருங்கள், முரல் மீன் மாதிரியே ஒரு மீன் இருக்கும். அந்த மீனும் நிறையா பட்டுருந்துச்சி.
கெண்டை குட்டி ஒன்று போட்டிருக்கா.
அதுக்கு வந்து அந்த மூக்கு இருக்காது, ஆனால் அதுவும் முரல் மீன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ஆ.
அதுவுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ.
வர்றதுக்கு வாய்ப்பு.
ஆ.
அந்த வருது பாருங்கள், ரெண்டு முரல் மீன் மாட்டி வருது பாருங்கள். அந்த குட்டியாக உள்ளது இப்போ புள்ள முரல்னு சொன்னாங்க. அது வந்து கீழ்ப்பக்கம் வாயில் கீழ்ப்பக்கம் மட்டும்தான் அந்த மூக்கு இருக்கும் நீட்டமாக.
ஆ. அந்த மாதிரி தான்.
இன்னொன்று கோழியா முரல்னு சொன்னாங்க. அது வந்து வாயில் கீழ்ப்பக்கமும் அந்த நீளமாக இருக்கும் கூராக, மேல் பக்கமும் நீளமாக இருக்கும். இன்னொரு முரல் இருக்குது, அது வந்து அதுவும் ரெண்டு பக்கமுமே கூராக இருக்கும், மேல் பக்கம் கீழ்ப்பக்கம் ரெண்டுமே. ஆனால் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதுவுமே வந்து புள்ள முரல் தான்.
ஓ ஆ அது போயா கடந்து போச்சுல, நம்ம என்ன பண்ணுறது? வர கிணறு முன்னோட எனக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, எனக்கு தான் கிடக்கு. ஆமாம், ஆ இந்த மழை உருட்டாங்க நல்லா தெரியும்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, உன் பக்கம் நிறையா மீன் இருக்கா, என் பக்கம் நிறையா மீன் இருக்கான்னு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் video எடுக்கவே ஜாலியாக இருந்துச்சு. இந்த முரல் மீன் வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் நிறையா சாப்பிட்ருக்கேன். வெறும் சென்ட்ரு முள் மட்டும்தான் இருக்கும். இதில் கலிங்க முரல்னு இருக்கும், அதுதான் 5 கிலோ வரையும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன குஞ்சுமே விடல
நல்லா பெரிய மீனாக இருக்கும் அதுதான்.
இந்த பொடியாக போட்டிருக்கு ஒரு நாலஞ்சு.
சேரும்.
ஆ.
ஏற்கனவே முறை மாதிரியே இருக்குங்க.
ஆ.
இது வந்து கீழிங்கிறது.
கீழியா? ஆமாம், அது கீழி தானே. ஆ. இது இதில் போட்டிருக்குது.
இந்த வர்றது அதுவும் கீழே தான்.
ஆ, கீழி தான்.
ஒரு வழியாக வலையை நெருக்கி கொண்டு வந்துட்டாங்க. இந்த வருது பாருங்கள், இதுதான் கோழியா முரல்.
இந்த முறைலாம் கலக்கிறது, தாவி தாவி குதிக்கிறது.
அந்த ஒரு முரல் போயிடுச்சு, மாட்டினது போயிடுச்சு.
கொடி மரலா.
ஆ அவ்வளோதான், மொத்தமாக வலையை இழுத்து எடுத்துட்டாங்க. இனிமேல் கரைக்கு கொண்டு போய் மொத்தமாக ஒவ்வொரு மீனாக கழிக்க வேண்டியதான் அதில் இருக்க மீனை. இடையில வந்து ஒரு போட்டில் வந்துச்சுங்க, தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. கனவா எல்லாமே உயிரோடு இருக்குது. அப்படியே கலர் மாறிக்கிட்டே இருக்குது பாருங்க. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு கனவாவுமே அப்படியே புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக மாறிக்கிட்டே இருக்கும் கலரு.
என்ன உயிரோட இருக்கா? அதான் கலர் மாறிக்கிட்டே இருக்கு.
அதை கையில் எடுத்து காட்டுவோம் பாருங்க, நல்லா தெரியும். இதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அப்படின்னு சொன்னார். எல்லாமே எக்ஸ்போர்ட் போகிறது தான் அப்படின்னாரு. அந்த பக்கத்தில் பையில் தெரியுது பாருங்க, அதுதான் கனவா மீன் பிடிக்கிற கட்டை. அப்படியே இறால் மாதிரியே இருக்கும். அதில் தான் அந்த மீன்லாம் பிடிச்சிட்டு வந்துருந்தாங்க. இதெல்லாம் அப்படியே கம்பெனியில் கொண்டு போய் கொடுத்துருவாங்களாம். கம்பெனியில் கொடுத்து அவங்க ஃபாரின் தான் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்களாம். கிலோ 350 ரூபாய்க்கு மேலே போகும் அப்படின்னு சொன்னார்.
ஐயோப்பா, அதான் பெருசாக இருக்கே. பரவாயில்ல, தூண்டில தான் முடிப்பீங்க. ஒரே ஆளே பிடிச்சி வந்துடுவீங்க. ரைட்டு.
3 ரூபாய்க்கு இன்னைக்கு ஒன்றும் பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல, இது கடிக்காதுல்ல. இது என்ன கனவா? ஓட்டு கனவாவா?
ஓட்டுக்கணக்கு அதான் ஓட்டுக்கணக்கு.
இதுதான் ஓட்டு கனவாவா? இது என்ன கனவா? பீச்சு கனவாவா?
இது ஓட்டுக்கணவா, அது ஈக்கங்கணவா.
ஈக்கங்கனவா?
கிட்டு சிஎஃப்.
ஆ, ஸ்குட்டு சிஎப்பு. எது விலை அதிகம், இதுவா இதுவா?
இது ரெண்டுமே விலை அதிகம்.
ரெண்டும் விலை அதிகம் தான்.
இதாங்க அவங்க பிடிச்ச மொத்த மீன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thank you, bye.
ஏன் இன்னொரு பாடு விட்றானீங்க உள்ளையா? ஆ, அப்படியே காட்டுங்க. ஆ, பரவாயில்ல.